வணக்கம். இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதாஸ்ரீல். முதலில் தலைப்பு செய்திகள். மூன்று மில்லியன் முட்டைகள் இறக்குமதி. இலங்கை கடலில் பலியான இந்திய மீனவர்களுக்கு நிதி கோரி போராட்டம். அத்தியாவசிய உணவுப் பொருட்கள் சிலவற்றின் விலை குறைப்பு. வயநாடு மண் சரிவு அனர்த்தம் நாலாவது நாளாக தொடரும் மீட்பு பணி. இலங்கை இந்திய ஆர்ப்பரிக்கும் போட்டி இன்று. இனி விரிவான செய்திகள். அத்தியாவசிய உணவுப் பொருட்கள் சிலவற்றின் விலைகளை குறைப்பதற்கு லங்கா சதொச நிறுவனம் தீர்மானித்துள்ளது. இதன்படி ஒரு கிலோ கிராம் உருளைக்கிழங்கின் மொத்த விலை முப்பத்தி ஐந்து ரூபாவினால் குறைக்கப்பட்டு இருநூற்றி நாற்பது ரூபாவிற்கு விற்பனை செய்யப்பட உள்ளது. ஆயிரத்தி இருபது ரூபாவிற்கு விற்பனை செய்யப்பட்ட ஒரு கிலோ கிராம் வெள்ளை கவுப்பி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு ரூபாவிற்கு விற்பனை செய்யப்பட உள்ளது. ஒரு கிலோகிராம் சிவப்பு கவுப்பி பத்து ரூபாவினால் குறைக்கப்பட்டு தொள்ளாயிரத்தி நாற்பது ரூபாவிற்கு விற்பனை செய்யப்பட உள்ளது. அத்துடன் இறக்குமதி செய்யப்படும் ஒரு கிலோ கிராம் பெரிய வெங்காயத்தின் மொத்த விலை இருநூற்றி அறுபத்தி ஐந்து ரூபாவிற்கு விற்பனை செய்யப்படுவதாக லங்கா சதொச நிறுவனம் அறிவித்துள்ளது. எதிர்வரும் டிசம்பர் மாதம் வரை மூன்று மில்லியன் முட்டைகளை இறக்குமதி செய்வது தொடர்பில் கவனம் செலுத்தப்பட்டுள்ளதாக வர்த்தக அமைச்சர் நளின் பெர்னாண்டோ தெரிவித்துள்ளார். முட்டையின் விலை அதிகரிப்பு காரணமாக இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும் இம்மாதம் முதல் முட்டைகளின் இறக்குமதி செய்ய திட்டமிட்டுள்ளதாகவும் அமைச்சர் குறிப்பிட்டார். இதன்படி இறக்குமதி செய்யப்படும் முட்டை ஒன்றை முப்பத்தி எட்டு அல்லது நாற்பது ரூபாவிற்கு விற்பனை செய்ய திட்டமிட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். உள்ளூர் சந்தையின் முட்டை விலையை ஸ்திரப்படுத்தும் நோக்கில் முட்டைகளை இறக்குமதி செய்வதற்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளதுடன் கேக் மற்றும் பேக்கரி தொழில்நுட்ப தேவையான முட்டைகளை விநியோகிக்கும் வகையிலும் முட்டைகளை இறக்குமதி செய்வதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக அமைச்சர் நளின் பெர்னாண்டோ குறிப்பிட்டுள்ளார். இனி வெளிநாட்டு செய்திகள். ராமேஸ்வரம் மீனவர்கள் காலவரையற்ற பணி புறக்கணிப்பு போராட்டத்தை முன்னெடுப்பதற்கு தீர்மானித்துள்ளனர். இன்று இடம்பெற்ற மீனவ சங்கத்தின் பிரதிநிதிகளுக்கு இடையிலான அவசர கூட்டத்தின் போது இந்த தீர்மானம் எட்டப்பட்டுள்ளது. நெடுந்தீவு கடற்படை கடற்பரப்பிற்குள் அத்துமீறி பிரவேசித்த நாலு தமிழக மீனவர்கள் நேற்று சட்டவிரோத கடற்தொழிலில் நடவடிக்கைகளில் ஈடுபட்டிருந்தனர். இந்த நிலையில் அவர்களை கைது செய்வதற்கு முற்பட்ட போது இலங்கை கடற்படை கப்பலுடன் தமிழக மீனவர்கள் பயணித்த படகு மோதி விபத்துக்குள்ளானது. இதன்போது தமிழக மீனவர்கள் ஒருவர் உயிரிழந்த நிலையில் மேலும் இருவர் காயமடைந்தனர். அதே நேரம் மேலும் ஒரு மீனவர் காணாமல் போன நிலையில் அவரை மீட்பதற்காக தேடும் பணிகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. இந்த நிலையில் உயிரிழந்த மீனவரின் சடலத்தை இந்தியாவிற்கு எடுத்து வர நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கைதான மீனவர்களையும் படகுகளையும் உடனடியாக விடுவிக்க வலியுறுத்தியும் ராமேஸ்வரம் மீனவர்கள் காலவரையற்ற ப பணி புறக்கணிப்பில் அறிவித்தனர்.
கேரளா வயநாடு மாவட்டத்தில் ஏற்பட்ட மண் சரிவில் சிக்கியவர்களை மீட்கும் பணிகள் நான்காவது நாளாக இன்றும் தொடர்கின்றன. இதுவரையில் முன்னூற்றி பதினாறு பேர் உயிரிழந்த நிலையில் மீட்கப்பட்டுள்ளதாக இந்திய ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. அதே நேரம் மேலும் இருநூற்றி நாற்பது பேர் காணாமல் போயுள்ள நிலையில் அவர்களை தேடும் பணிகள் தொடர்ந்து முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. இனி விளையாட்டு செய்திகள். இலங்கை இந்தியா ஆர்ப்பரிக்கும் போட்டி இன்று. இலங்கை மற்றும் இந்திய அணிகள் மோதும் மூன்று போட்டிகள் கொண்ட தொடரின் முதலாவது ஒருநாள் போட்டி இன்று பிற்பகல் இரண்டு முப்பதிற்கு ஆர் பிரேமதாசா சர்வதேச கிரிக்கெட் மைதானத்தில் ஆரம்பமாகியுள்ளது. ஏலவே சூர்யாகுமார் யாதவ் தலைமையில் இந்த அணி இருபதுக்கு இருபது தொடரில் இலங்கை மூன்று தொடக்கம் பூஜ்ஜியம் என வீழ்த்தியுள்ளது. தற்போது ரோஹித் சர்மா மீண்டும் இந்திய ஒருநாள் அணிக்கு தலைவராக திரும்பியுள்ளார். சுமார் எட்டு மாதங்களுக்கு பிறகு ரோஹித் சர்மா ஒருநாள் போட்டியில் இந்திய அணிக்காக விளையாடுகிறார். விராட் கோலி, கே எல் ராகுல் மற்றும் ஸ்ரேயாஸ் ஐயர் ஆகியோருக்கு ஒருநாள் அணியில் இணைந்துள்ளனர். அணியின் தலைமை பயிற்றுவிப்பாளராக கௌதம் கம்பீர் இணைந்த பிறகு இந்திய அணி பங்கு கொள்ளும் முதலாவது ஒருநாள் கிரிக்கெட் தொடர் இதுவாகும். ஒருநாள் போட்டிகளை பொறுத்தவரையில் இலங்கை மீது இந்தியா இதுவரை ஆதிக்கத்தை செலுத்தி வந்துள்ளது. இரு அணிகளுக்கும் இடையிலான போட்டிகளில் இந்திய அணி இதுவரை தொண்ணூற்றி ஒன்பது போட்டிகளிலும் இலங்கை ஐம்பத்தி ஏழு போட்டிகளிலும் வென்றுள்ளன. இறுதியாக இடம்பெற்ற இருதரப்பு தொடர் கடந்த ஆண்டு இந்திய மண்ணில் இந்தியா மூன்றுக்கு பூஜ்ஜியம் என்ற கணக்கில் இலங்கை வீழ்த்தியது. இலங்கை மண்ணில் இரு ஆசிய நாடுகளும் கடைசியாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் மோதின. இந்த தொடரை இந்தியா இரண்டுக்கு ஒன்று என கைப்பற்றியது.
இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. நன்றி, வணக்கம்.